Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, மிருக சீரிசம் நட்சத்திரம். அன்பர்களே, சொர்க்க வாழ்க்கை, நரக வாழ்க்கை, கஷ்டமில்லாமல் சுகமாக கவலையின்றி தொந்தரவு இன்றி வாழ்வது சொர்க்க வாழ்க்கை. கவலை, பற்றாக்குறை, பகை இவைகளோடு வாழ்வது நரக வாழ்க்கை. இந்த இரண்டுக்கும் என்ன வித்தியாசம், எப்படி அமையும் என்பதை நூதன முறையில் சொல்லியிருக்கிறது ஒரு சூத்திரம். அதன் பொருளை புரிந்து கொள்ள சற்றே நேரமாகும். அந்த அளவுக்கு சற்று கஷ்டமான ஒன்றுதான். ஆனால் எளிமையான ஒரு ஸ்லோகம்தான். உற்று நோக்கி அறிந்து கொள்ள வேண்டும். மேலெழுந்த வாரியாக பார்த்தால் இதே போல்தானே அதுவும், என்ன வித்தியாசம் என்று தோன்றலாம். புரிந்து கொண்ட பிறகுதான் உங்களுக்கு இந்த ஜோதிடத்தின் மீது ஒரு மதிப்பே உண்டாகும். என்ன பார்ப்போம். குரு, சுக்கிரன், புதன் மூவரும் லக்கணத்தில் இருந்து ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் அவர் சொர்க்க வாழ்வை வாழ்வார், செழிப்போடு வாழ்வார், நல்லபடியாகவே இருக்கிறது, தோஷம் இல்லை. இதற்கு நாம் காரணம் என்ன சொல்லலாம்? இந்த மூன்று கிரகங்கள் சுப கிரகங்கள், ஏழாம் இடத்தில் இருக்கின்ற சனியை பார்க்கிறது. இவைகள் பார்த்த காரணத்தால் அந்த கெடுபலன் நீங்கி தோஷ நிவர்த்தி பெற்று அவனால் தீமையை செய்ய முடியவில்லை. யாரால்? சனியால். எனவே செல்வ செழிப்பு, கவலையில்லா வாழ்க்கை, அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை, சொர்க்கம் போல் வாழ்க்கை சொல்லலாம். உண்மையா? உண்மை. சாஸ்திரமும் அதைத்தான் சொல்லுகிறது. தலைகீழ் மாற்றமாக சனி லக்கணத்திலிருந்து ஏழாம் இடத்தில் குரு, புதன், சுக்கிரன் இருந்தால் நரக வாழ்க்கை என்று சொல்லுகிறது. நீங்கள் கேட்கலாம், சனி பார்க்கிறான் சரி, இவர்களும் பார்க்கிறார்கள் அல்லவா சனியை, பின் எப்படி இந்த தோஷம் நடக்கும் கேட்கலாம். சற்று விரிவாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். முதலில் எது நடந்தது? குரு, சுக்கிரன், புதன் பார்த்தார்கள். எனவே நல்ல வாழ்க்கை, சொர்க்கமான வாழ்க்கை. முதலில் எது தொடங்கி நடந்ததோ அதுதான் ஸ்தாபிதம். உதாரணத்திற்கு எத்தனையோ ஆண்டாண்டு காலமாக பாகிஸ்தான் இந்தியாவோடு தான் இருந்தது. நாற்பத்தி ஏழில் பிரிவு அடைந்தது. முன்பு ஒன்றாக தான் இருந்தோம், மீண்டும் எங்களுடன் சேர் என்று சொன்னால் சேருவார்களா? ஏனென்றால் நடந்தது இது, சுதந்திரம் பெற்றதும் நடந்தது, இனி அதை மாற்ற முடியாதது. முந்திக் கொண்டது யார்? முதலில் நடைபெற்றது எது? இது ஒரு கணக்கு. எல்லா விஷயத்திலும் அப்படித்தான். லக்கணத்தில் இருக்கும்போது லக்கணத்திலிருந்து தான் ஆரம்பம். முதல் ஆரம்பமே தோஷத்தை நீக்குகின்ற வகையில் இருந்த காரணத்தால் சனியால் தீமை செய்ய முடியவில்லை. எனவே நற்கதி பெற்றார்கள். மாறாக சனி லக்கணத்திலிருந்து ஆரம்பம் கெடுதல் என்று வந்து இந்த புதன் சுக்கிரன் குருவை கெடுத்து விட்டால் நன்மைகள் நடைபெறாமல் போகிறது. எனவே நரக வாழ்க்கை. இந்த அர்த்தத்தை உள்ளே பதிய வைத்து இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கிறார்கள். அன்பர்களே, சில ஸ்லோகங்கள் நாம் மிக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இரண்டும் ஒரே மாதிரி தானே என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. அப்படி அவர்கள் சொன்னார்கள் என்றால் என்ன அர்த்தமாக இருக்கும் என்று பல மணி நேரம் அல்லது பல நாட்கள் யோசித்து உண்மையை உணர வேண்டும். அப்படி உணரப்பட்ட ஒன்றுதான் இந்த ஸ்லோகம். லக்கணத்தில் புதன் சுக்கிரன் குரு, ஏழில் சனி சொர்க்க வாழ்க்கை. லக்கணத்தில் சனி, ஏழில் குரு சுக்கிரன் புதன் நரக வாழ்க்கை. நீங்களும் தனியாக யோசித்து புரிந்து கொள்ளுங்கள். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். உங்கள் பேச்சின் மூலமாக, பேச்சுவார்த்தை மூலமாக வர இருந்த ஒரு கஷ்டத்தை நீங்கள் போக்கும் நாள் இந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை, மறுபாதி அநியாயமான செலவுகள் உங்கள் மீது சுமத்தப்படும், வீண் விரயச் செலவுகள் ஆகும். எனவே ஏதேனும் ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையற்ற அனாவசியமான நஷ்டங்கள், மறுபாதி நீங்கள் எதிர்பாரா லாபங்கள். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, பெருத்த லாபம் என்று ஒன்று உண்டு. நாம் எதிர்பார்த்ததை விட மிக மிக அதிகமாக வந்தால் அது பெருத்த லாபம். இன்று அது உங்களுக்கு உண்டு. புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அப்படி செயல்படும்போது உங்களுக்கு உறுதுணையாக ஒரு சில சக்திகள் இணைந்து இந்த லாபத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். சிம்ம ராசி அன்பர்களே, வெற்றி, எடுத்த செயல் வெற்றி. இன்று உங்கள் செயலில் திறமை இருக்கிறது, மனிதாபிமானமும் இருக்கிறது. எனவே எதிர்ப்போர் யாரும் இல்லை. கன்னிராசி அன்பர்களே, உங்கள் லட்சிய பயணத்தில், நீங்கள் மேற்கொள்ள இருக்கும் லட்சிய பயணத்தில் என்னென்ன கஷ்டங்கள், என்னென்ன தடைகள் இருக்கும், இருக்கலாம் என்று ஒரு பட்டியல் தயாரித்து அதில் ஒரு தெளிவினை பெறும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. உங்கள் லட்சிய பயணம் அவ்வளவு எளிதானது அல்ல என்று காட்டுவது இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு புது தொடக்கத்தை பற்றிய ஒரு சிந்தனை இன்று உங்களுக்கு ஏற்படும். அது எப்படி எப்படி அணுகினால் செய்தால் நல்லது நடக்கும் என்று விஸ்தாரமாக இன்று நீங்கள் ஆராய்வீர்கள். பல நல்ல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
விருச்சக ராசி அன்பர்களே, கஷ்டத்தை தீர்த்து வைத்து நன்மை அடைவீர்கள், மகிழ்ச்சி பெறுவீர்கள். யாருடைய கஷ்டத்தை? உங்களுடைய கஷ்டத்தையா? அல்ல, உங்களுக்கு வேண்டியவர்களின் கஷ்டத்தை அகற்றி நீங்கள் சந்தோஷப்படும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, தடை என்ற களிமண் வேகமாய் வரும் வெள்ளத்தில் கரைந்து போவதைப் போல் உங்கள் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் உங்களுக்கு எதிராக திரும்பிய எதிர்ப்புகள் காணாமல் போகும் நாள் இந்த நாள். வெற்றி தரும் நாள். மகர ராசி அன்பர்களே, உளப்பூர்வமாக ஒரு வேலையை செய்து அப்படி நீங்கள் செய்யும் வேலையை உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் கவனித்து உங்களை அவர்கள் உயர்த்தும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, கொடுத்த பணியை சிறப்பாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். அப்படி அந்த வேலை முடிவதற்கு காரணமாக இருப்பது நீங்கள் பெற்றிருக்கும் திறமை. மீனராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்கள் அனைத்தும் இனிமையான பேச்சின் மூலம் வெற்றி, நல்ல விஷயங்களை சொல்லி நல்ல விஷயங்களை செய்து அதன் மூலம் வெற்றி என்று இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு ஆத்ம திருப்தியையும் தரும் நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.